வணக்கம், நான் சுயியல். இந்த உரையில் உணவில்லாமல் வாழும் கலை பற்றிய எனது அனுபவங்களையும் மருத்துவ ரிப்போர்ட் ஆதாரங்களையும் யோக ஞானத்தை பற்றியும் விளக்குகிறேன். சர்க்கரை நோய், முதுகுவலி, மூட்டு வலி, உடல் பருமன், ஆஸ்துமா போன்ற பல நோய்களுக்கு நீர் மற்றும் இயற்கை வழி தீர்வுகள் பற்றிய விழிப்புணர்வு உரையாகும். இது புதிய அறிவியல் பரிணாமத்திற்கான ஒரு தொடக்கம். I am L. I am sharing my experience and scientific observation about the art of living without food by yogic method, covering how water diet and natural therapies help control diabetes, back pain, obesity, joint issues, and even asthma. This is a new scientific awakening for human evolution and holistic health. இது உணவில்லாமல் வாழும் கலை பற்றிய என் புதிய உரை, யோகமும் அறிவியலும். மருத்துவ ரிப்போர்ட் ஆதாரத்துடன் இது உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது ஒரு புதிய பரிணாம அறிவியல். Hello friends, my name is Sui El. This is my new talk about the art of living without food, combining yogic science and medical proof. This awareness can transform your life too. Let's start a new human evolution. Thank you.